இந்நாள் வரை உங்களுக்கு குரு பார்வை இருந்தது. அதனால் உங்கள் வீட்டில் எல்லாமே என்ன பண்ணாலும் ஓகே டன், சந்தோஷம், கல்யாணம் நடந்திருக்கும், உங்கள் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்திருக்கும், தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் அது நடந்திருக்கும், நல்ல நட்பு உருவாயிருக்கும். அதுவுமே கிட்டத்தட்ட சந்தோஷமான விஷயத்தை நிறையா நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சக்ஸஸை கொடுத்துருக்கோம். நீங்களாக உங்களுக்காக இருக்கலாம், இல்லை உங்கள் மனைவிக்காக இருக்கலாம், உங்கள் கணவருக்காக இருக்கலாம். எப்படி ஒரு விஷயங்கள் செய்திருக்கோம். இரண்டாம் குழந்தை பிறக்கக்கூடிய தருவாகையில் வேண்டான்னு சொல்லி நீங்கள் விட்டுருக்கலாம், அபார்ட் பண்ணியிருக்கலாம். தொழில் நிறுவனம் ஆரம்பித்து அதை பெரிய அளவுக்கு கொடி கட்டி பறக்கக்கூடிய நிலைமைகளில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் லைசன்ஸ்லாம் கிளியர் ஆகாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைக்கும். இப்போ ஏழாம் இடத்துல குரு இருந்து என்னெல்லாம் நல்லது பண்ணாரோ அஷ்டமத்துக்கு போய் குரு உட்கார போகிறார். இப்போ அஷ்டமத்துக்கு சனி உட்கார்ந்தாலும் அஷ்டமத்துக்கு குரு உட்கார்ந்தாலும் கண்டிப்பாக பஞ்சாயத்து தான், அதில் டவுட்டே கிடையாது. அது ரொம்ப முக்கியமாக அஷ்டமத்தில் குரு போய் உட்காந்து விரயஸ்தானத்தில் அவருடைய பார்வை பலத்தை கொடுக்க போகிறார். விரயத்தில் பார்வை கொடுத்தோன்னா எக்ஸ்ட்ரா வட்டி, கந்து வட்டி, சக்கரை வட்டி, கிரெடிட் கார்டு தோஷம், இது எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்புகள். அப்போ அதிகமான வட்டி கட்டிகிட்டு இருக்கீங்களோ அந்த வட்டி கட்டுறது முடிஞ்சு போயிடும்.